அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 55 செங்கோன்மை, குறள் எண் 547. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், உலகத்தாரை எல்லாம் மன்னவன் காப்பாற்றி வருவான், முறை தவறாமல் அவன் செங்கோல் செலுத்தி வந்தால் அது மன்னனை காப்பாற்றி நிற்கும். எது? மக்களை எப்படி அவன் காப்பாற்றுகிறானோ, எந்த வகையில் காப்பாற்றுகிறானோ அந்த வகையே அந்த செயலே அவனுடைய ஆட்சியையும் அவனையும் காப்பாற்றி நிற்கும் என்று பொருள்பட இங்கு வள்ளுவ பெருந்தகை மிக தெளிவாக சொல்கிறார். அதாவது நீதி வலுவாது ஆட்சி செய்யும் தலைவன் உலகை காப்பாற்றுவார், அவர் நீதியுடன் நடத்தும் நல்லாட்சியை தலைவரை பாதுகாக்கும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அரசர்கள், தலைவர்கள் மட்டுமல்ல, சமூகத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தன்னை பாதுகாத்து கொள்ள அவர்களின் செயல்பாடுகள் தான் அரண். அவர்கள் வைத்திருக்கும் பணம், பொருள், மற்றபடி பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆயுதங்கள் இவைகளெல்லாம் இல்லை. அதை மறந்துவிடக்கூடாது. அவர்கள் செய்யும் செயல்தான் அவர்களுக்கு அரண். பேசும் பேச்சும் செய்யும் செயலும் சிந்திக்கும் சிந்தனையும் நீதியின்படி இருக்கும் பொழுது அநீதி எட்ட நிற்கும், அது பக்கம் வர பயப்படும். செங்கோல் அறத்தை முறையே செலுத்தும் எவரும் இந்த உலகத்தையே பாதுகாத்து நிற்கும் பொழுது அவரை பாதுகாப்பது எது என்றால் அவரது செங்கோல் அறம்தான் என்பதையே இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின் என்ற குறள் மூலம் உலகத்தை காக்கும் அரசர்களையும் தலைவர்களையும் காப்பது வேறு எந்த விதமான பாதுகாப்பு கருவிகள் எல்லாம் கிடையாது. அவர்களது நீதி வலுவா நெறிமுறைதான் அவர்களை காப்பாற்றுகிறது என்று வள்ளுவ பெருந்தகை நீதியும் நேர்மையும் நமக்கு தரும் பாதுகாப்பின் சிறப்பை எடுத்து இருக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.